Tiruvannamalai மாவட்டம் செய்யாறில் போதை ஊசி பயன்படுத்துவதில் ஏற்பட்ட தகராறின் முன்விரோதம் காரணமாக இளைஞரை வெட்டி கொன்று ஏரியில் வீசியதாக இரண்டு நண்பர்களை போலீசார் கைது செய்தனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் வேணு வெங்கடேசன். வணக்கம் வேணு வெங்கடேசன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். செய்யாறு கன்னியம் நகர் பகுதியைச் சேர்ந்த ஜெமினி என்ற இளைஞர் கடந்த மூன்று தினங்களுக்கு முன் காணாமல் போனதாக போலீசாரால் தேடப்பட்டு வந்த நிலையில் அதே பகுதியில் உள்ள ஏரியிலிருந்து வெட்டு காயங்களுடன் அழுகிய நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். சிறு வயதிலிருந்து நண்பனாக பழகி வந்தவனே வெட்டி கொலை செய்த கொடூரம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொலை செய்யப்பட்டுள்ள ஜெமினியின் தந்தை கன்னியம் நகரைச் சேர்ந்த சரவணன் என்பவர் கடந்த முப்பதாம் தேதி செய்யாறு காவல் நிலையத்தில் புகார் மனு ஒன்றினை அளித்துள்ளார். அதில் தனது மகன் ஜெமினியை கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அதே பகுதியைச் சேர்ந்த அவனது நண்பனான அக்னி என்கின்ற சுனில் அழைத்துச் சென்றதாகவும், ஏற்கனவே அவர்களுக்குள் போதை ஊசி போட்டுக் கொள்வது குறித்து முன்விரோதம் உள்ள நிலையில் அவர்களுடன் சென்ற மகன் வீடு திரும்பவில்லை எனவும் கண்டுபிடித்து தரும்படி புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்ற செய்யாறு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஜெமினியை தேடி வந்தனர். போலீசார் தொடர் விசாரணையில் ஜெமினியின் நண்பனான அதே பகுதியைச் சேர்ந்த சுனிலை நேற்று கைது செய்து தீவிர விசாரணை நடத்தியதில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதியே நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு ஜெமினியை அப்பகுதியில் உள்ள ஏரிக்கு அழைத்துச் சென்று மது வாங்கி கொடுத்து போதை இருந்த ஜெமினியை தலை மற்றும் கை கால்களில் கத்தியால் வெட்டி கொலை செய்து ஏரியில் நீரில் போட்டுவிட்டதாக அதிர்ச்சி தகவலை கூறியுள்ளார் சுனில். அதனை அடுத்து நேற்றிரவு சுனில் தெரிவித்த பகுதிக்கு சென்ற போலீசார் ஏரியில் வெட்டு காயங்களுடன் இருந்த பிரேதத்தை கைப்பற்றி திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து இறந்து போன ஜெமினியின் உறவினர்கள் கூறுகையில், கடந்த பிப்ரவரி மாதம் சுனில் கஞ்சா போதையில் தங்கள் வீட்டிற்கு வந்து ஜெமினியை வெளியே போகலாம் என்று அழைத்ததாகவும், அதற்கு அதனுடன் அனுப்ப மறுத்ததற்கு சுனிலின் தங்களின் தகாத வார்த்தைகளால் திட்டி ரகளையில் ஈடுபட்டதோடு தங்களின் வாகனத்தையும் தீயிட்டு எரித்ததாகவும், இது குறித்து சுனில் மீது நடவடிக்கை எடுக்கும்படி செய்யாறு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.